Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு Keppai kool எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு இதை குடிச்சிங்கன்னா உடம்பு ரொம்ப கூலிங்காக நல்லா இருக்கும். கண்டிப்பாக கம்மங்கூழோட இந்த Keppai kool வந்து அவ்வளோ நல்லது இந்த வெயிலுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் இப்போ எடுத்திருக்கிறது வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கிறேன். இது ராகின்னு சொல்லுவாங்க, கேப்பை, கேழ்வரகு, கேவுருன்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு ஊரில். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு கப் ராகி மாவுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் எந்த பாத்திரம் அளவு பாத்திரமா இருந்தாலும் அதை இதே அளவில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த 2 கப் தண்ணி சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு நல்லா கட்டி இல்லாமல் இந்த ராகி மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த களி செய்கிறதுக்காக நம்ம கரைக்கிறோம். விஸ்கு இல்லைன்னா கையிலேயே வச்சு கூட நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அவ்வளோதாங்க, நல்லா கரைச்சாச்சு. செக் பண்ணிக்கோங்க கை விட்டுட்டு ஒரு டைமு. கட்டி எதுவும் சுத்தமாக இல்லை, நல்லா கரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இது வந்து எல்லாரும் செய்யக்கூடிய ஈஸியான மெத்தடுங்க. இப்போ இந்த நம்ம எடுத்துருக்கிற மாவுக்கு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது பர்ஃபெக்டான அளவு. 4 கப் தண்ணி எடுத்தாச்சு. இதை அடுப்பில் வச்சுட்டு அதை அப்படியே சூடாயிட்டு இருக்கட்டும், கொதிக்கணும் அந்த தண்ணி. இந்த கொதிக்கிறதுக்குள்ளார நம்ம ராகி களி கூட அரிசி கொஞ்சம் சேர்க்க போகிறோம். நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு அரை கப் இல்லைன்னா 1/4 கப், ரெண்டில் ஏதோ ஒரு அளவு எடுத்துக்கோங்க. மிக்சியில் வந்து இந்த மாதிரி குருணை குருணையாக நொய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு அரிசி வந்து ஒரு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி நொய்யை அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா கழுவுனா அந்த மாவுலாம் நிறைய வேஸ்ட் ஆகும். இதை வந்து அப்படியே ஊறட்டும். அந்த நொய்யில் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம வச்சுருக்கிற தண்ணி வந்து கொதிச்சிருச்சுங்க. அடுப்பில் வச்ச தண்ணி. ஃபஸ்ட்டு இந்த நொய்யை வந்து போட்டுக்கலாம். அரிசியை நொய் அரிசி போட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 7-8 நிமிஷத்துலேயே நமக்கு வெந்து வந்துடும். மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சதுனால. அப்படி உங்களுக்கு இந்த அரிசியை அரைச்சி போட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சாப்பாடு கூட போட்டுக்கலாம். நம்ம வடித்த சாதம் கூட உதுத்து விட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு 7-8 நிமிஷத்துலேயே இந்த நல்லா வெந்து வந்துருச்சு. நான் இன்னைக்கு புழுங்கரிசி தான் சேர்த்துருக்கேன். புழுங்கரிசி தான் சேர்க்கணும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அந்த கேழ்வரகு மாவு, ராகி மாவு வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் இன்னொரு டைம் கரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இது வந்து இந்த களி செய்யும்போது கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குழுவையாக இருந்தால் கொஞ்சம் அழகாக இருக்கும். எனக்கு வந்து இது கரெக்டான அளவில் இருக்குது, அதனால நான் இந்த அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். செஞ்சு பழக்கப்பட்டுட்டேன், அதனால இந்த பாத்திரம் எனக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மெதுவாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கெட்டியாகும். அடி பிடிக்காமல் நல்லா கலந்துக்கோங்க. அதுக்காக தான் அடிகனமான பாத்திரம் எடுக்கணும்.
ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா கெட்டி ஆயிரும். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து நல்லா கெட்டியானதுக்கப்புறம் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வேக வைக்கணும். நம்ம கேஸ் ஸ்டவ்லேயே சின்ன அடுப்பு ஏதாவது இருக்கும், அதில் வச்சு நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் நம்ம இப்போ குக் பண்ணணும். இப்போ அப்படியே நான் மாற்றிக்கிறேன் வேறு அடுப்புக்கு. இப்போ அந்த சின்ன பர்னரில் சிம்மில் வச்சுட்டு நான் வச்சுட்டுங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு அந்த கரண்டியில் உள்ளதெல்லாம் கொஞ்சமாக தண்ணியில் கையை நனைச்சி நனைச்சி இந்த மாதிரி வலிச்சு விட்ருங்க. இல்லைன்னா ரொம்ப சூடாக இருக்கும், கையில் வந்து சுட்டுச்சுன்னா கொப்பளம் மாதிரி போட்டுக்கும். இப்போ மூடி வச்சுக்கிறேன். மூடி வச்சுட்டு 15லேருந்து 20 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். அப்பப்போ திறந்து அடி பிடிக்காமல் கிளறிக்கோங்க. நம்ம அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் அடுப்பில் போட்டு ஒரு ரொம்ப நேரம் வேக வைப்பாங்க. அப்படி வேக வச்சு செஞ்சால் தான் நல்லா பர்ஃபெக்டாக நல்லா வாசனையாக இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நான் அப்பப்போ இந்த மாதிரி எடுத்து கிளறி விட்டுக்கிறேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. 20 நிமிஷம் நமக்கு ஆச்சு. இப்போ அந்த கரண்டியில் உள்ளதெல்லாம் வலிச்சு எடுத்துகிட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் ஆயிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. என்கிட்ட அகப்பு இல்லை, இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துகிட்டு அதை தண்ணியில் நனைச்சி இந்த மாதிரி நல்லா உருண்டை உருண்டையாக பொரித்து எடுத்துக்கலாம். எனக்கு நல்லா பெரிய பெரிய பாலாக ஒரு 4 பாலுக்கு மேலே வந்தது.
இந்த ராகி களி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நாள் செஞ்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் கூழ் கரைச்சி குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் புளிச்சிருக்கும். ஒரு சிலருக்கு இந்த கூழ்லாம் ரொம்ப பிடிக்கும், அதனால் உடனேவே கரைச்சும் குடிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் இப்போ உடனேவே நான் உங்களுக்கு கரைச்சி காட்டுறேன். ஆனால் இந்த மாதிரி பால்லாம் செஞ்சு தண்ணிக்குள்ளே நீங்கள் போட்டு வச்சுருங்க. ஏன்னா இப்படி தான் முறையாக பண்ணுவாங்க. நல்லா பெரிய பெரிய பாலாக பாருங்க, ஒரு 3 பால் கிட்ட வந்திருக்கு. இப்போ இந்த கூழ் எப்படி கரைக்கிறதுன்னு சொல்கிறேன். கொஞ்சமாக தயிர் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 4 பேருக்கு நான் கரைக்கிறேன், சும்மா ஒவ்வொரு டம்ளர் மட்டும். அதில் கொஞ்சம் மல்லித்தழை, கொத்தமல்லி தழை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி போட்டுட்டு இதை அப்படியே மோர் மாதிரி நல்லா அரைக்கணும். மிக்சியில் போட்டு நல்லா பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா தண்ணி நல்லா கொஞ்சம் மேலே தூக்கி ஊற்றுங்க. இப்போ இது மோர் ஆயிடுச்சு. நம்ம இன்ஸ்டண்ட்டாக மோர் வந்து இப்படி தான் தயார் பண்ண முடியும். ஏன்னா மத்துலாம் வச்சு கழையெல்லாம் தெரியாது. இப்போது தேவையான அளவு இந்த கேப்ப களி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். அவ்வளோதான், கரைச்சாச்சு. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற மோர் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு அப்படியே கரைச்சி குடிச்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்பு ரொம்ப கூலிங் படுத்தும் இந்த வெயில் காலத்தில். நீங்கள் கம்பு கூழ் ரொம்ப நல்லது தான், ஆனால் அதை விட இது ரொம்ப நல்லதுங்க. ரத்தமும் ஊறும். கண்டிப்பாக இந்த ragi kool வந்து Keppai kool நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் புரிகிறமான மெத்தடில் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். மேலே வந்து கட் பண்ண வெங்காயம் வந்து தூவிக்கோங்க. ஒரு 2 சொம்பு நல்லா ஃபுல்லாக வர மாதிரி நான் வந்து கரைச்சிருக்கிறேன். ஆனால் இவ்வளோவும் குடிக்க மாட்டோம், நாங்கள் 4 பேர் கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தோம். சூப்பரான Keppai kool தயாராகிடுச்சுங்க. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.